கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட சூரல்மலை பகுதியை ராகுல் காந்தி பார்வையிட்டு வருகிறார். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். வணக்கம் சுசித்ரா, தற்போது ராகுல் காந்தி பாதிக்கப்பட்ட மக்களையும் அந்த பகுதியையும் பார்வையிட்டு வருகிறார். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்பொழுது அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட சூரல்மலை பகுதிக்கு நேரடியாக சென்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தற்பொழுது பார்வையிட்டு வருகிறார். அவருடன் காங்கிரசினுடைய தேசிய செயலர் பிரியங்கா காந்தியும் சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை டெல்லியிலிருந்து கிளம்பி விமானம் மூலமாக கண்ணூர் சென்றடைந்த அவர்கள் கண்ணூரிலிருந்து சாலை மார்க்கமாக தற்பொழுது அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட சூரல்மலா பகுதிக்கு அவர்கள் சென்றுள்ளார்கள். மேற்படி இந்த முண்டக்கி மற்றும் சூரல்மலா ஆகிய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை முதற்கட்டமாக பார்வையிட்டு அதன் பிறகு அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் அந்த நிவாரண முகாம்கள் மற்றும் மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் ஆகியவற்றும் சென்று நேரடியாக பார்வையிட உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. முதற்கட்டமாக சூரல்மலாவுடைய அந்த நிலச்சரிவு பகுதிக்கு நேரடியாக சென்று அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் அந்த மீட்பு பணிகள், நடைபெற்று வரும் மீட்பு பணிகள் மற்றும் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசித்து வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மட்டுமல்லாமல் கேரளா காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் உள்ளிட்டோரும் அந்த இந்த தற்பொழுது ராகுல் காந்தியுடன் அந்த பகுதிக்கு சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று நாட்களுக்கும் மேலாக அந்த நிவாரண பணிகள் என்பது நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது இந்திய ராணுவமானது அந்த பகுதியில் தற்காலிக மீட்பு பணிகளுக்கான அந்த ஒரு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. அந்த பார்வை அந்த இடத்தை தான் தற்போது ராகுல் காந்தி பார்வையிட்டு வருகிறார். அது இதன் பிறகு நேரடியாக கம்யூனிட்டி அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் அந்த சமூக மையத்திற்கு சென்று அங்கு பத்திரமாக மீட்கப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளவர்களை சந்திக்க உள்ளது குறிப்பிட்டது. அதன் மட்டுமல்லாமல் மேப்படியில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளியில் இருக்கும் அந்த ஒரு நிவாரண முகாம் மற்றும் சென்ட் ஜோசப் பள்ளியில் இருக்கும் மற்றொரு நிவாரண முகாம் என இரண்டு நிவாரண முகாம்களுக்கும் நேரடியாக சென்று அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை பார்வையிடுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த முறை வயநாடு தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினராக இருந்த அவர் தற்பொழுதும் வெற்றி பெற்றிருந்தாலும் தன்னுடைய பதவியை அங்கிருந்து ராஜினாமா செய்தார். அதன் பிறகு பிரியங்கா காந்தி அங்கு போயிடுவதாக கூறப்படும் நிலையில்தான் தற்பொழுது இந்த இரண்டு பேருமே நேரடியாக வயநாடுக்கு சென்று அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்தை தற்பொழுது ஆய்வு செய்து வருகிறார்கள். மிக முக்கியமாக அங்கிருக்கும் அதிகாரிகளுடன் இந்த மீட்பு பணிகளானது எவ்வாறு நடைபெற்று வருகிறது, எவ்வளவு பேர் மீட்கப்பட்டுள்ளார்கள், இன்னும் எவ்வளவு பேர் சிக்கியிருக்கக்கூடும் என்பது தொடர்பான பல்வேறு விவரங்களையும் அவர்கள் தெரிந்து கொண்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதன் பிறகு இன்று மாலை வரை நேரடியாக அந்த நிவாரண முகாம்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் மற்றும் அது மட்டுமல்லாமல் சிகிச்சை பெற்று வரும் அந்த ஒரு டாக்டர் மூப்பன்ஸ் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருபவர்களுடைய அவர்களுடைய குடும்பத்தினரும் நேரடியாக சந்திக்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசாங்கமானது தெரிவித்த நிலையில் நேற்று நாடாளுமன்றத்திலும் இரண்டு முறை வயநாடு குறித்த அந்த ஒரு நிலச்சரிவு தொடர்பான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மக்களவையில் ராகுல் காந்தி முன்வைத்த நிலையில் இன்று நேரடியாகவே வயநாடுக்கு சென்று அவர் நேருவில் அந்த சம்பவம் நடைபெற்ற நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்தை நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்து வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
சுசித்ரா, தற்போது ராகுல் காந்தி அங்கு பார்வையிட்டு வருகிறார். காங்கிரஸ் தரப்பிலிருந்து ஏதேனும் நிவாரணம் வழங்கப்பட ஏதேனும் வாய்ப்புள்ளதா? அது மட்டுமில்லாமல் மத்திய அரசிடம் ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் இவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். தற்போது அது பற்றி பேச ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக காங்கிரஸை பொறுத்த அளவில் கேரளா காங்கிரசினுடைய தொண்டர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவருமே வயநாடு தொடர்பான வயநாடு மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் அந்த ஒரு நிலச்சரிவு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது அங்கு சென்று உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் என்பது அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் ஒரு உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவை மட்டுமல்லாமல் ஏற்கனவே மக்களவையில் காங்கிரசுடைய எம்பிக்கள் பேசும் பொழுது உடனடியாக கேரளாவிற்கு இந்த வயநாட்டினுடைய அந்த நிலச்சரிவிலிருந்து மீட்பதற்கான ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மக்களவையில் அவர்கள் முன்வைத்துள்ளார்கள். அதே கோரிக்கை என்பது மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் பிரதமருக்கும் காங்கிரஸ் சார்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக மீட்பு பணிகளை மத்திய அரசு துரிதப்படுத்த வேண்டும், இந்த விவகாரத்தை தற்பொழுது அரசியலாக்க கூடாது என்ற ஒரு கோரிக்கையும் நேற்று காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் மக்களவையில் பேசும் பொழுது முன்வைத்தார். தற்பொழுது அது முதற்கட்டமான அந்த நிவாரண அந்த பணிகளுக்கான ஒரு நிதியை தற்பொழுது இன்று நடைபெற்று வரும் இந்த பார்வையிட்டதற்கு பிறகு டெல்லி வந்த பிறகு நேரடியாக பிரதமரை சந்தித்து ராகுல் காந்தி கோரிக்கை வைக்க உள்ளார் எனவும் எவ்வளவு தொகையை அவர் முதற்கட்ட ஒரு நிவாரண நிதியாக கேட்க உள்ளார் என்பதும் அதன் பிறகு அறிவிக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் காங்கிரஸ் கட்சியானது தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக தற்பொழுது அந்த மிக முக்கியமாக சூரல்மலாவுடைய நிலச்சரிவு அந்த பகுதி ஏற்பட்ட பகுதியில் இருந்து கூடிய விரைவிலேயே அவர் பார்வையிட்டு தற்பொழுது அடுத்த கட்டமாக அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் மேற்படியில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த ஒரு சமூக மையத்திற்கு, சமூக சுகாதார மையத்திற்கு நேரடியாக சென்று செல்வது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு காரணமாக இந்த சூரல்மலா பகுதியினுடைய அந்த ஒரு நேர நேரம் என்பது ராகுல் காந்தியினுடைய நேரம் வந்து குறைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது அங்கிருந்து பார்வையிட்டு ஆய்வு செய்களை ஆய்வுகளை முடித்தவுடன் தற்பொழுது அங்கிருந்து அவர் கிளம்பியுள்ளதையும் நம்மால் நேரடி காட்சிகள் பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக அங்கு அமைக்கப்பட்டுள்ள மேற்படியில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களுக்கு நேரடியாக சென்று உயிரிழந்தவருடைய அந்த குடும்பத்தினருடன் நேரடியாக அவர் சந்திக்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அவர்களுக்கு காங்கிரஸ் சார்பாக நிதி உதவியையும் அவர் அங்கு வழங்குவார் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது நமக்கு கிடைத்துள்ளது.
முழுமையான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுசித்ரா.